அடுத்து வரும் சூத்திரங்களும் எளிய சூத்திரங்கள். புயல் பலவீனமான ஒரு மரண மரத்தை வீழ்த்துவது போல இன்பங்களை தேடி வாழும் மனிதனை மாறன் வெல்கிறான். அவன் புலன்களில் கட்டுப்பாடற்றவன், உணவில் அளவற்றவன், சோம்பல் உடையவன், சிதறடிக்கப்பட்டவன். ரொம்ப நேரடியாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இதில் மாறன்கிறத புரிந்து கொள்ளணும். மாறன் என்பது பௌத்தத்தில் தீமைகளின் வடிவம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை நான் வந்து வேற மாதிரி தான் புரிஞ்சு கொள்கிறேன். துக்கத்தை தவிர்க்க முயல்பவர்கள் எல்லோருமே மாறனின் பிடியில் இருக்கிறார்கள்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் துக்கம் வந்து உள்ளீடாக இருக்குது. நம்ம எது செஞ்சாலும் துக்கம். இப்போது நம்ம மகிழ்ச்சிக்காக எதையாவது செய்யணும்னா கூட நம்முடைய எனர்ஜியை நம்ம செலவிடணும் அதுக்கு. இப்போது ஒரு செல்ஃபோன் வாங்கினா நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதுக்கு பணம் செலவு பண்ணணும். அந்த பணத்தை எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, அதற்கு ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும். அந்த முயற்சிக்கு நம்ம ஒரு எனர்ஜியை வீணடிக்கணும். ஸோ எல்லா விதத்துலேயும் நம்ம எனர்ஜியை வீணடித்து தான் வாழ்க்கையை வாழ்ந்தாகணும். அப்போது துக்கத்தை தவிர்க்கிறதுங்கிறதே ஒரு வித எனர்ஜி வீணடிப்பு தான். ஏன்னா நம்ம தவிர்ப்பதன் மூலமாக நம்ம வளர்றது கிடையாது, அதிலிருந்து விலகி நிற்க பார்க்குறோம். நம்ம எவ்வளோ விலகி சென்றாலும் நம்ம வாழ்க்கையை சரியாக வாழ முடியாது. ஒன்றை பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தான் நம்ம கற்றுக்குவோம், அதன் மூலமாக தான் வளருவோம், அதன் மூலமாக தான் வாழ்வோம். அப்போது எதையும் தவிர்க்கணுங்கிறதே தவறான பார்வை என்னை பொறுத்த வரைக்கும். இதை தாவோயிசத்தில் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம எதையுமே தவிர்க்க முடியாது. உண்மையிலே ஒரு பக்குவமான மனிதன் வந்து வாழ்க்கை எதை கொண்டு வருதோ அதை எதிர்கொள்ளணும். யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் போருக்கு போகிறோம், போருக்கு போகிறோம்னா நம்ம என்ன வரும்னு தெரியாது நம்மளுக்கு, எப்படி எதிரிலிருந்து தாக்குவாங்கன்னு தெரியாது. எல்லாருக்குமே தயாராக தான் போகிறோம். நம்ம இறப்பதற்கும் த மனதளவில் தயாரான ஒருத்தன் தான் போருக்கு செல்ல முடியும். அங்கே போயிட்டு இதை இது என்னால் முடியாது, அது என்னால் முடியாது, நம்மளுக்கு எந்த சாய்ஸும் கிடையாது. வாழ்க்கையும் அது போல தான். வாழ்க்கையும் ஒரு விதமான போர்னு சொல்லலாம். எங்கே எது வரும், எந்த பிரச்சனை வரும்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம அதுக்கு பயந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ முடியாது. அதுதான் அதுதான் முக்கியமான பிரச்சனை. நம்மளுக்குள்ளே இருக்கிற பயம் வந்து ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற நம்ம கற்பனையில் உருவாக்குற பயம். உண்மையில் ஒரு மோசமான நிகழ்வு நடக்கும்போது நம்ம கற்பனையை விட அது எளிதாக தான் இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது பரீட்சை வந்துச்சுன்னா பரீட்சைக்கு பயந்துட்டுருப்போம், என்ன நடக்குமோன்னு யோசிச்சுட்டு இருப்போம். இப்போ யாராவது பரீட்சைக்கு பற்றி யோசிப்போமா? அப்படிதான் ஒவ்வொரு விஷயமும். அந்த விஷயத்தை பற்றி நம்ம இருக்கிற கற்பனைகள் தான் பிரச்சனைகளை உருவாக்குது. அப்போ நம்ம அதை நேரடியாக எதிர்கொண்டோம்னா அந்த பயத்தை நம்மளால் கடக்க முடியும். பயம் இருக்கும் இடத்துல தான் நம்முடைய வேலை இருக்குது அப்படின்னு கார்ல் யூங் சொல்லுவார். நம்மளுக்கு பயம் இருக்குது அப்படின்னா நம்மிடம் நம் மனமோ அந்த அளவில் முழுமையாக பக்குவப்படலைன்னு அர்த்தம். அப்போ அதை எப்படி எதிர்கொள்வது? அந்த பயத்தை எதிர்கொள்வதன் மூலமாகத்தான். இப்போ உளவியல்லே என்ன செய்வாங்கன்னா, இப்போ சிலந்தியை கண்டு ஒருத்தருக்கு பயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் விலகி போயிட்டே இருப்பீங்க. ஆனால் போகிற இடமெல்லாம் சிலந்தி இருக்கும். எப்படி வாழ முடியும்? நிம்மதியாக ஒரு ஹோட்டலுக்கு போக முடியாது. ஹோட்டலுக்குள்ளே இருந்ததுன்னா ஸோ இது வேறு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. பல்லி, கரப்பாம்பூச்சி, தேள், ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டே போங்க. நம்ம பயப்பட பயப்பட நம்ம வாழ்க்கையை வாழ மாட்டோம். வாழ்க்கையவே வாழ்வதையே தவிர்க்க முயல்வோம். அப்போ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உளவியல் சிகிச்சையில் அந்த தேளை கண்டோ இல்லை பாம்பை கண்டோ பயம் இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அதை பாம்பை குறித்து நலரு பலருக்கும் பயம் இருக்கும். எனக்கு பாம்பை கண்டு பயம் கிடையாது. ஏன்னா சின்ன வயசில் நான் விளையாடுற இடத்துல பாம்பு சகஜமாக இருக்கும். நான் பாட்டுக்கு யாரும் தோழர் தோழர்கள்லாம் யாரும் கிடையாது, தனியாக இருந்தோம், வீடுகளும் அதிகம் கிடையாது. நான் பாட்டுக்கு என் போக்கில் விளையாண்டுக்கிட்டு இருப்பேன். அங்கே சாலை போடுவதற்கு கற்களெல்லாம் கிடக்கும். அந்த கற்களை எடுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது பாம்பு, குட்டி பாம்புகள் நிறைய வரும். எனக்கு உண்மையிலேயே அப்போ வந்து அந்த அஞ்சு வயசில் பாம்புன்னா என்னென்னு தெரியாது எனக்கு. நான் அப்போ டிஸ்கவரி சேனல் கிடையாது, யூடியூப் கிடையாது, அது என்ன விதமான ஜந்துன்னே எனக்கு புரியாது. நான் பாட்டு சின்னதாக குச்சி எடுத்து அதை பார்க்க கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும், அதனால் கையில் தொட மாட்டேன். ஒரு சின்னதாக குச்சி எடுத்து தள்ளி தூக்கி போட்டுட்டு நான் நான் பாட்டுக்கு என்னோடய வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு யாராவது பயங்கிறத கற்றுக் கொடுக்கணும். ஓ அது பாம்பு ஐயோ அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஷாக் ஆகும். என்ன ஏன் பயப்படுறாங்க அவங்க அப்படின்னு யோசிப்போம். குழந்தைகள் வந்து மற்றவங்களை பார்த்து தான் கற்றுக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு சூழலில் வளர்ந்ததுனால எனக்கு பாம்பை கண்டு நான் எனக்கு பாம்பு மட்டும் இல்லை பல விஷயங்களுக்கு கண்டு எனக்கு பயந்து பயம் கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரே பயம் மனிதர்கள் தான், அவங்கள போலித்தனம் தான். இப்போ அதனால் நம்ம பயத்தை நாம தான் கற்றுக்கொள்கிறோம். மரணம் குறித்த பயம்ங்கிறது நாம் கற்றுக்கொண்டது தான். யோசிச்சு பாருங்க, அதை நம்ம மரணத்தை தவிர்க்கவே முடியாது.
அப்போ அதை தவிர்க்கும்போது தான் நம்ம துக்கத்தில் ஆள்றோம். நம்ம வாழ்க்கையை வாழாமல் ஒளிந்து கொள்கிறோம். நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நமக்கு ஒரு துணிவு வரும், ஒரு தைரியம் வரும். அது எங்கிருந்து நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், அந்த அதை அந்த பிரச்சனையை எதிர்கொண்டுட்டோங்கும்போது நமக்குள்ளே அந்த கான்ஃபிடென்ஸ் பில்ட் ஆகும். அது வந்து நம்ம சொல்லி சுய முன்னேற்ற புத்தகமெல்லாம் படித்து உருவாகும் ஒரு ஆர்டிஃபிஷியலான செயற்கையான ஒரு நம்பிக்கை இல்லை, தன்னம்பிக்கை இல்லை. அது நம் உடலில் இருந்து உருவெடுக்கும். அதை நம்ம உணர்ந்தாதான் அதோட மதி மகிமை புரியும். அது அதை அதை உணரணும்னா நம்ம அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஆகணும். சமீபத்தில் என்னுடைய ஹீலிங்குகளுக்காக நான் ஸ்வெட் லாட்ஜ் செரிமனியில் கலந்து கொள்ள வேண்டியது இருந்தது. அடுத்தது அயஹுவாஸ்கா போ கலந்துக்கிட்டேன். நான் அது போகிறதுக்கு எல்லோருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அது என்னன்னு தெரியாது, அது யார் தர்றா, அதோட விளைவு என்ன இருக்கும், எதுவுமே தெரியாமல் நான் போனேன். முன்பின் தெரியாத மனிதர்கள், அது என்ன விதமான மருந்து எதுவுமே தெரியாது. ஆனால் உண்மையிலேயே எனக்கு பெரும் நிம்மதியை ஆசுவாசத்தையும் கொடுத்தது அது. நான் யோசித்து அதை பற்றி ஆராய்ந்து விரிவாக படித்து அந்த மனிதர்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சு கொண்டு போயிருந்தேன் அப்படின்னா நான் அதுக்கு நான் தயாராவதற்கே பல மாதங்கள் ஆயிருந்திருக்கும். என்னுடைய நண்பர் ஒருவர் அதை பற்றி சில வருடங்களாக வாசித்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவருக்கு அதை முயற்சி செய்யணுங்கிற தைரியம் கிடையாது. என்னுடைய இள வயதில் நான் ஓஷோவை படிக்க தொடங்கின போது என் நண்பன் ஒருவன் தான் எனக்கு ஓஷோ புத்தகத்தை கொடுத்து அறிமுகப்படுத்தினான். நான் சில வருடங்களே தியானம் கோயம்புத்தூரில் இருக்கிற தியான மையம், ஓஷோ தியான மையத்தை கண்டுபிடித்து நான் நேரடியாக அங்கே சென்று தியானம் பழக தொடங்கினேன். ஆனால் யாருமே என்னோட ஓஷோ படித்தவர்கள் யாருமே என் கூட வரல, தயாராக இல்லை. என்னோட தியானம் செஞ்சவர்கள் கூட சொல்லுவாங்க, நம்ம இப்படியெல்லாம் தலைவிரி கோலமாக ஆடுறதை பார்த்தா யார் என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு. இப்படி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு இன்னொருடைய அங்கீகாரம் எதற்கு நம்மளுக்கு தேவை? அதுதான் மாறன். அந்த பயம்தான் மாறன். நம்ம வாழ்க்கையை வாழாமல் நம்மளை தவிர்ப்பது எல்லாமே மாறன்னு சொல்லலாம். அது தீமைன்னு சொல்லக்கூடாது. அது என்ன என்னுடைய புரிதலின்படி. இது வந்து ரொம்ப எளிதான ஒரு சூத்திரம். இப்போ இன்பங்களை தேடி போயிட்டு இருந்தோம்னா நம்ம துன்பத்தை எதிர்கொள்ள மாட்டோம். துன்பத்தை எதிர்கொண்டு தான் நாம் வளருவோம்.
உப்பு நோக்க பார்த்தீங்கன்னா, இந்தியர்கள் வந்து பல துறைகளிலும் இன்றைக்கி முன்னணியில் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நம்முடைய வாழும் சூழல் அந்தபடி. நம்மளுக்கு எந்த வாய்ப்புகளும் தரப்படுவதில்லை, போதுமான வசதிகள் கிடையாது, வாழ்ந்தே ஆக வேண்டிய நிலையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுவே நம்மளுக்கு ஒரு பிடிப்பை தருது, ஒரு துணிவை தருது. நீங்கள் மேலை நாடுகளுக்கு வந்து பார்த்தா, இங்கே இருக்கிற மனிதர்களை பார்த்தா சில சமயம் ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ வசதி கிடை இருக்கீங்க, வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவ்வளோ இருந்தும் பலருக்கும் வாழ்க்கையை ஒழுங்காக வாழ தெரியல. ஏன்னா அவங்க துன்பத்தை கண்டு பயப்படுறாங்க. அவங்க பசியை பற்றின புரிதல் பலருக்கும் இருக்காது. எளிமையான வாழ்க்கையாக இருக்கும், எந்த சிக்கல்களும் இல்லாத வாழ்க்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு தலைமை பதவிக்கு தா தாங்கும் திறன் கூட கிடையாது. ஏன்னா நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டாதான், அதன் மூலமாக நம்மளை நம்ம பக்குவப்படுத்தி கொண்டாதான் நம்ம மற்றவர்கள் பிரச்சனைகளை கவனிக்க முடியும், அவங்களுக்கு உதவ முடியும், வழிகாட்ட முடியும். அப்படிதான் ஒரு தலைவன் வளர்வான். எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒருவர் வந்து வாயில் வடை சுட்டுக்கிட்டு இருக்கலாம். நம்ம ஊர் நடிகர்கள் மாதிரி சினிமாவில் டயலாக் பேசிக்கிட்டு வீட்டுக்குள்ளே மனைவிக்கு அடங்கி வாழ்ந்துட்டு இருக்கிறபடி தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். அதெல்லாம் நம்ம தான் புரிந்து கொள்ளணும். ஸோ இன்பங்களை தேடி போயிட்டு இருந்தோம்னா எளிய துன்பங்களுக்கும் நம்ம நொறுங்கி போயிடுவோம். இப்போ இன்றைய தலைமுறை இளைஞர்கள் இதுக்கு நல்ல உதாரணம். அவர்கள் பலரும் வாழ்க்கையில் பெரும் சிரமங்களெல்லாம் ஏற் மேற்கொண்டதே கிடையாது, வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பலரும் முப்பது வயசை கடந்து தங்கள் வாழ்க்கையை வாழ தெரியாமல் தங்கள் பெற்றோரின் தயவில் தான் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப அந்த வந்து ரொம்ப சகஜமாயிட்டு இருக்கு. இளைஞர்கள் வாழ்க்கையை வாழும் எதிர்கொள்ளும் திறன் இல்லாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. இதை குறித்து வேறு இடத்துல நான் விரிவாக பேசியிருக்கேன். பட் அதுதான், இன்பத்தை ஏன் தேடிட்டு இருந்தோம்னா நம்ம என்றுமே வளர மாட்டோம், வாழ மாட்டோம். மழையை புயலால் வெல்ல முடியாதது போல மாசுக்களை குறித்து தியானித்து வாழும் மனிதனை மாறன் ஒருபோதும் வெல்ல முடியாது. அவன் புலன்களை கட்டுப்படுத்துபவன், உணவில் மிதமானவன், நம்பிக்கையாலும் விடாமுயற்சியாலும் நிறைந்தவன். ஸோ எல்லாருக்குள்ளேயுமே அழுக்குகள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் தியானிக்கணும். நம்ம பிரச்சனைகளை உடனே தீர்க்க பார்க்குறோம். ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே யாராவது வழிகாட்ட மாட்டாங்களான்னு ஓடி போகிறோம், பெரியவங்களோட தயவை நாடுறோம். இந்தியாவில் தனி மனிதர்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கான திறனை கற்றுக்கொள்வதே இல்லை. எவ்வளவு வயசானாலும் சொந்தக்காரங்க வேணும், அப்பா அம்மா துணை வேணும், நண்பர்கள் வேணும். ஒரு கூட்டமாக தான் நம்ம வாழ்க்கையை எதிர்கொள்ள கற்றுக்கிறோம். அப்படி வாழ முடியாது.
நாம் நம்முடைய வாழ்க்கை நம்முடையது. நமக்கு வரும் சிக்கல்களை நாம தான் தீர்க்கணும். தனி மனிதனாக நாம் அதை எதிர்கொள்ளணும். அதற்கான திறனை நாம தான் வளர்த்து கொள்ளணும். இங்கே தியானித்துங்கிறது முக்கியமானது. ஏன்னா பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகளை கவனிக்கணும், அவதானிக்கணும். அப்போ தான் அதை பற்றின மூல காரணம் புரியும். அதை பற்றின ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். ஒரு பிரச்சனை உருவானே அதை தீர்க்கிறோம் அப்படின்னா இன்னொரு பிரச்சனை வரும், அதை தீர்ப்போம், அதை தீர்ப்போம், அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். மாறாக சற்று நில் விலகி நின்று அதை கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் டாலரேட் பண்ணணும். பிரச்சனை இருக்கட்டும், பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விலகல் மனப்பான்மை வந்துச்சுன்னா நம்ம பிரச்சனையை நன்றாக கவனிக்க முடியும். அந்த அந்த விலகல் நிலையில் நாம் வளர்வோம். இல்லாட்டி ஒவ்வொன்றா தீர்த்துக்கிட்டே போனோம்னா நம்ம எனர்ஜியை வீணடிச்சுக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் நாம தான் கற்றுக்கணும். திருப்பியும் இது வந்து ஒரு பொதுவான புரிதலை தர முடியாது இதெல்லாம். ஏன்னா நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கும் பிரச்சனைகள் வேறு, சிக்கல்கள் வேறு, நம்முடைய அறிவு, அனுபவம், நம்முடைய பின்புலம் வேறு. ஒருவரால் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தர முடியாது. உண்மையிலேயே நம்ம பிரச்சனையை தேடி போகிறப்ப தான் பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுன்னு தான் கற்றுக்கணும். மீன் பிடிக்க சொல்லித்தரதை விட சாரி மீனை தரதை விட மீன் பிடிக்க சொல்லித்தரணும். அதுபோல் பிரச்சனைகளை நம்ம தீர்க்கணும். அதன் மூலம் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளணும். அப்போ அந்த பிரச்சனைகளை கவனிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். பதட்டம் இருக்கக்கூடாது, குழப்பம் இருக்கக்கூடாது, பயம் இல்லாமல் அந்த பிரச்சனையை கவனிக்கணும். அப்படிப்பட்ட திறன் கொண்டவனால தன் புலன்களை கட்டு கட்டுப்படுத்தும் திறனும் இருக்கும். இல்லை புலன்களை கட்டுப்படுத்தவனால தான் அப்படி பிரச்சனையை விலகி நின்று கவனிக்க முடியும்னு சொல்லலாம். அது நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதுதான் மன உறுதி. அது அகங்காரத்தை கொண்டு இறுக்கமாக எதுவுமே நிகழாத மாதிரி பாவனை செய்வது அல்ல மன உண்மைய மன உறுதிங்கிறது. இதெல்லாம் இந்த வித்தியாசமெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நீங்கள் ஒரு விஷயத்தை அதில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு சில விஷய பிரச்சனைகளை நம்ம எவ்வளோ நேரம் டாலரேட் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். இப்போ பல தியான மரபுகள் வந்து ரொம்பவும் கடினமானவை. நீண்ட நேரம் அமைதியாக உட்காந்துருக்கணும் பத்மாசனத்தில், அசை ஆடக்கூடாது, அசையக்கூடாது, நம்மளுக்கு பிடித்த உணவை சாப்பிட முடியாது.
ஜாலியாக அரட்டை அடிக்க முடியாது. உதாரணத்துக்கு கோயங்கா நடத்தும் விபாசனா தியான முகாம், அது இலவசமாகவே எல்லோருக்கும் வழங்கப்படுவது. பத்து நாட்கள் நடக்கும் தியான முகாம் அது. அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா பத்து நாளுக்கு எதுவும் பேச முடியாது. செல்ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுருவாங்க. புஸ்தகம் எடுத்துகிட்டு போக முடியாது. நோட்டு புத்தகம் கூட இருக்காது. இரு வேளை சாப்பாடு, காலையில் ஏழு மணிக்குள்ளே சாப் முதல் சாப்பாடு, மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்குள்ளே இரண்டாவது உணவு. அதற்கப்புறம் வந்து உணவு கிடையாது. ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேரம் தியானம் செய்ய வேண்டியது இருக்கும். ஆர்வம் இருந்தால் அதற்கு மேலேயும் செய்யலாம். யாரோடும் பேசக்கூடாது. பேசக்கூடாதுன்னா வார்த்தைகளால் மட்டுமல்ல, கண்களால் சைகைகளால் கூட பேசுவதை தவிர்க்கணும். ரொம்ப சிக்கலாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தாங்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, பொறுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நிறைய புரிதல் கிடைக்கும் அதிலிருந்து. ஏன்னா நம்ம அப்படிலாம் வாழ்கிறதே கிடையாது. நம்மளுக்கு யோசிச்சு பாருங்கள், அது இந்தியாவில் வந்து எந்த வித கட்டுப்பாடுகளும் பெருசாக கிடையாது. நாம் யாருக்கும் கட்டுப்பட்ட வாழ்கிறது இல்லை. நம்மளுக்கும் சுய ஒழுக்கம் இல்லை. பிறர் சொல்லி கொடுத்தாலும் நம்ம கேட்டுக்கிறது கிடையாது. தான்றொழித்தனமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு பள்ளிக்கு போகிறோம், கல்லூரிக்கு போகிறோம், அதன் பிறகு வேலையில் சேர்றோம் அப்படின்னா நம்ம சில வ சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதன் மூலமாக நாமளே நம்ம அறியாமல் ஒரு ஒழுக்க நெறிகளை கற்றுக்கொள்வோம். யார்கிட்ட எப்படி பழகிறது, என்ன எப்படி பேசுறது, என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாதுங்கிறத ஓரளவு கற்றுக்கொள்வோம். இப்போ அதெல்லாம் எதுவுமே வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் நம் மீது நமக்கு இருக்காது. அதை நம்மளே செயல்படுத்தணும். நம்மளே நம்மளை ஒரு ஒழுக்க நெறிக்கு உட்படுத்தி கொள்ளணும். இல்லைன்னா வாழ்க்கை வந்து சிக்கலானதாக இருக்கும். நம்மளுடைய எனர்ஜி வந்து பல விதங்களில் சிதறி எடு கிடக்கும். இது திருப்பியும் வந்து அதை வார்த்தையால் புரிந்து கொள்வதற்கு பொதுவாக வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்க்கணும். சும்மா ஒரு டயட் இருந்து பாருங்கள், எவ்வளோ நாள் அந்த டயட்டை மெயின்டைன் பண்ண முடியுதுன்னு தெரியும். நம்ம நினைக்கும் அளவுக்கு அது அவ்வளோ எளிதல்லன்னு தெரியும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஜனவரியில் தொடங்கும்போது புத்தாண்டு வருவதற்கு முன்னாடி ரெசல்யூஷன்ஸ் எடுப்போம். இந்த வருஷம் இது செய்வோம் அது செய்வோன்ட்டு. அதை எவ்வளோ பேர் கடைப்பிடிக்கிறோம் யோசிச்சு பாருங்கள். ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்களில் மெம்பர்ஷிப்பு அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ நாள் நீடிக்கும்னா மேக்ஸிமம் மூணு வாரம். அதுக்கப்புறம் யாரும் மெயின்டைன் பண்ண முடியாது. பல்ல கடிச்சிட்டு ஒரு வாரம் போவோம், அப்புறம் ரெண்டாவது வாரம் அப்படியே சோம்பலாக இருக்கும். மூணாவது வாரத்துலேருந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிப்போம். அப்புறம் போக மாட்டோம். ஏதாவது காரணம் கண்டுபிடிப்போம் அதுக்கு. குளிராக இருக்குது, ஆஃபீஸில் வேலை அதிகம், வீட்டில் பொறுப்பு அதிகம், இப்படி நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிட்டு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் நம்ம கவனித்து வெளியில் வந்தால் தான் வாழ்க்கையை வாழும் திறன் நம்மளுக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.